ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சூப்பரான ஒரு செம்ம மாசான வீடியோ. என்னென்னா நம்ம கூல் சுரேஷ் bigboss சீசன் 7 பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மறக்கவே முடியாது, மறக்கவும் முடியாது. பயங்கரமான தில்லாலங்கடி வேலையெல்லாம் பண்ணார். வெளியில் வந்துட்டு ஐயோ எப்பா பவர் ஸ்டாருக்கு அப்புறமா இவர் தான் வந்துட்டு தன்னைத்தானே புகழ்ந்து ஆளுங்க அங்கே வந்து சுற்றி ஆளுங்க இல்லைனாலும் கையை காட்டுற ஒரு ஆள். அந்த மாதிரி அதாவது நிறைய பேர் இருக்க மாதிரி கையெல்லாம் அங்கே ஒரு சில பேர் காட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆள் தான் நம்ம கூல் சுரேஷ். தன்னைத்தானே பீத்தி கொண்டு தெரிந்தவர். ஆனாலும் bigboss சீசன் 7ல் ஒரு மாதிரி ஒரு கேம் கொடுத்தார். நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சர்டன் டைமில் வந்துட்டு இவர் டாப் 5ல வந்துருவாரோ, ஏன்னா ஒரு காமெடியன் டாப் 5ல இது வரைக்கும் வந்தது கிடையாது, இவர் வந்துருவாரோ அப்படின்ற மாதிரிலாம் திங்க் பண்ணேன். எப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு Pradeep ஐ வந்து அந்த மேடையில் சண்டே எபிசோடில் கலாய்ச்சி கமல்ஹாசன் நறுக்குன்னு தலையில் கொட்டினாரோ, அதுக்கப்புறம் இவரோட ஆட்டம் அப்படியே கம்மியாச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் இவரோட பேர் எப்போ ரொம்ப டேமேஜ் ஆச்சுன்னா Pradeep க்கு அகேன்ஸ்டாக ஃபஸ்ட்டு வந்து தேவையில்லாமல் வாய்ஸ் அவுட் பண்ணார். அதில் வந்துட்டு பயங்கர டேமேஜ் ஆகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டல் டேமேஜ் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் அவர் வந்து ஒரு சில விஷயங்களை வந்துட்டு தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கார். bigboss உள்ளேயும் சரி வெளியும் சரி, நான் மாறிட்டேன், நான் முதல் மாதிரி கிடையாது, நான் பீத்தல் பண்ணுறது கிடையாது, எனக்கு வந்துட்டு இந்த ஆடம் அதாவது ஒரு மாதிரி கெத்தாக ஒரு மாதிரி பண்ணுவாங்க ஒரு சில பேர், ஒன்றுமே இருக்காது. உள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சைக்கிள் தான் இருக்கும், ஆனால் வெளியில் வந்து எங்கள் வீட்டில் வந்து டாடா பிர்லா, எங்கள் வீட்டில் வந்துட்டு பென்ஸ் கார் இருக்குன்னு சொல்லிட்டு பீலா விடுவாங்க. அந்த பீலா மன்னன் கரெக்டு, இந்த பீலா மன்னன் மாதிரி வேலையெல்லாம் முன்னாடி பண்ணிட்டு இருந்தேன், நான் இப்போ பண்ணுறது கிடையாது அப்படின்னு ஒரு நேற்று ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அதில் வந்துட்டு சந்தானம் கலந்துட்டு இருந்தாங்க, இவரும் கலந்துட்டு இருந்தாப்புல. அப்போ வந்துட்டு சொல்கிறார், அதே மாதிரி உணர்ச்சி போங்க, நான் முதல் மாதிரி கிடையாது, bigboss போயிட்டு வந்து நான் மாறிட்டேன். அதுவும் என்னோட ரசிகர்களை பார்த்தோன்னே அப்படியே கண் கலங்கிற மாதிரி ஒரு சீனை போடுவார். தெரியும் உங்களுக்கே தெரியும், அது வந்து bigboss வீட்டுக்குள்ளேயே கண் கலங்கிற மாதிரி ஒரு சீனை போடுவார். ஆனால் கண்ணில் தண்ணி வராது, அது வேறு விஷயம். கேட்டால் வந்து தண்ணிக்கு பஞ்சங்கன்னு வாப்பில். ஸோ இங்கே அந்த மாதிரி சொல்லும்போது இப்போ சந்தானம் கலாச்சார், இவனை நம்பவே முடியாதுங்க, நேற்று கூட டப்பிங்கில் வந்து அப்படி தான் சொன்னான், இவனை வெளியே விட்டு பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி bigboss முடிஞ்சவனே அண்ணன் நான் உங்களை வந்து பார்க்கணும், சால்வை போடணும் அப்படின்னு சொன்னான். சரி நான் வீட்டில் தான் இருக்கேன், ஆஃபீஸில் தான் இருக்கேன் வா அப்படின்னு நான் சொன்னேன். வந்தவனை என்ன பண்ணான்னா பூங்கொத்தையும் சால்வை வாங்கிட்டு வந்தான். சரி எனக்கு தான் போட போகிறான்னு பார்த்தா அதை வந்து எங்களை கொடுத்து அவன் வந்துட்டு என்ன போட வச்சு ஃபோட்டோ எடுத்துட்டு அதையும் வாங்கிட்டு போயிட்டான். போய் வாங்கின இடத்துல விற்றுட்டான். அந்த மாதிரி ஒரு ஆளுங்க, இவனை நம்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பங்கமாக அந்த மேடையிலே வச்சு செஞ்சார். அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே சந்தானம் காலில் வந்து அப்படியே விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி அந்த பக்கம் நம்ம கூல் சுரேஷ் பண்ணுற பாருங்க, பேசிகிட்டு இருக்க நான் இங்கே இருக்கேன், அவன் அங்கே நான் நிற்கிற மாதிரியே பண்ணுறான் பாருங்க ஆக்டிங். இவனெல்லாம் நம்பவே கூடாதுங்க மக்களே, ஏமாந்துடாதீங்க அப்படின்ற மாதிரி வச்சு செஞ்சாப்புல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பயங்கரமான ஒரு கேரக்டர் தான் கூல் சுரேஷ் கேரக்டர். ஏன்னா ஒரு சில இடங்களில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்துட்டு ஒரு ஃபன்னாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருந்துச்சு அந்த கேங் வந்து ஒரு ஃபன்னாக ஒரு இடம் கண்டிப்பாக சூப்பராக போகும். இந்த மாதிரி ஒரு கேரக்டரு, அப்புறம் மாயா மாதிரி ஒரு கேரக்டரு, Poornima மாதிரி ஒரு கேரக்டரு, அதாவது ஃபன்னு அப்படின்னு மற்றதெல்லாம் விட்டுட்டு ஃபன்னு அப்படின்னு பார்த்தா. மற்றபடி உங்களோட கருத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த bigboss வீட்டுக்குள்ளே கூல் சுரேஷ் எவ்வளோ பிடிக்கும்? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.